யுத்தம் நடந்த பகுதிகள் வரலாற்று பக்கங்களில் குறிப்பிடத்தக்க வகையாக பதிவாகி விடுகின்றன. அத்துடன் அந்த காலகட்டம் யார் யாருடன் யுத்தம் செய்தனர், அதன் முடிவு என்ன என்பது பற்றிய தகவல்கள் நமக்கு அறிய கிடைக்கிறது. சில சமயங்களில் போர் வீரர்கள் சிறப்புகளையும் தெரிந்து கொள்ள வாய்ப்பாகி விடுகிறது. அத்தகைய ஒரு யுத்தம் நடந்த ஊரை பற்றியே இங்கு காண உள்ளோம். அந்த ஊர் கரூர் மாவட்டத்தில் உள்ள அரவங்குறிச்சி. கரூர் சேர மன்னனின் தலைநகராக விளங்கிய பகுதியாகும். அக்காலத்தில் படைக்கலன்கள் அமைந்திருந்த இடம்தான் இன்றைய அரவங்குறிச்சி. அறம் என்பது வஞ்சித்திணையின் ஒரு துறையாக தமிழ் இலக்கணத்தில் கூறப்படுகிறது. படையெடுப்பின் போது நால்வகை படைகளால் எழும் ஒலி பற்றி இத்துறை கூறுகிறது. அதற்கேற்ப எந்நேரமும் படைக்கலன்களில் அரவம் சத்தம் கேட்டுக்கொண்டே இருப்பதனால் அரவங்குறிச்சி என இப்பகுதி பெயர் பெற்று காலப்போக்கில் அரவங்குறிச்சி என மருவியது. குறிச்சி என்பது மலை அல்லது மலை அருகே உள்ள ஓர் இடம் என்று பொருளாகும். அதற்கேற்ப முற்காலத்தில் பதினெட்டு சித்தர்கள் தவமிருந்த ரங்கமலை அரவங்குறிச்சி அருகேதான் அமைந்துள்ளது. இங்கு சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் பல அரிய வகை மருத்துவ குணங்கள் கொண்ட மூலிகைகள் இங்கு உள்ளன என்றும் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். மேலும் அரவங்குறிச்சி வரலாற்று பதிவுகளை தாங்கிய ஊராக உள்ளது. அதாவது கடந்த ஆயிரத்தி எழுநூத்தி நான்காம் முதல் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஹைதர் அலியும் அவருடைய மகன் திப்பு சுல்தானும் ஆட்சி செய்த பகுதியாக அரவங்குறிச்சி விளங்குகிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக திப்பு சுல்தான் கோட்டை அமைந்திருந்த இடமான சையதுபாவா தர்கா இப்பகுதியில் அமைந்துள்ளது. பெரிய பள்ளிவாசல் முஸ்லிம் ஜமாத் நிர்வாகத்தின் கீழ் அந்த தர்கா உள்ளது. அரவங்குறிச்சியில் இருந்து பள்ளப்பட்டி செல்லும் வழியில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த தர்கா இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகவும், குறிப்பாக திப்பு சுல்தானின் வீர வரலாற்று பக்கங்களை புரட்டுகையில் இந்த தர்காவும் அதன் பின்னணியும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக திகழ்கின்றது. அதை பற்றி அறிந்து கொள்ள சுமார் இருநூத்தி எழுபது ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டத்திற்கு செல்வது அவசியம். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மைசூர் மன்னராக இருந்தவர் நஞ்சராஜ உடையார். இவர் தனது ஆளுமைக்குட்பட்ட திண்டுக்கல் கோட்டைக்கு ஹைதர் அலியை தளபதியாக நியமித்தார். பின்னர் நடைபெற்ற முதலாம் மைசூர் போரில் நஞ்சராஜ உடையாரை வீழ்த்தி திண்டுக்கல் கோட்டையை கைப்பற்றினார் ஹைதர் அலி. இதன் பின்னர் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டில் வந்தவாசியில் நடந்த இரண்டாம் மைசூர் போரில் ஆங்கிலேய தளபதி வாரன் ஹேஸ்டிங்ஸ் பிரபுவோடு ஹைதர் அலி மோதினார். ஆனால் அந்த சமயத்தில் ஹைதர் அலி நோய்வாய்ப்பட்டு இறந்தார். ஹைதர் அலி மறைவுக்கு பின்னர் இளம் வயதில் திப்பு சுல்தான் மைசூர் மகாராஜாவானார் என்பது வரலாற்று பதிவாக உள்ளது. அத்தகைய திப்பு சுல்தான் தான் வலிமை மிக்க தனது திண்டுக்கல் கோட்டையை மேலும் வலுப்படுத்த எண்ணினார். அதற்காக அரவங்குறிச்சியில் ஓர் கோட்டையை நிறுவி தனது தாய்மாமன் சையது சாய்பாவை அங்கு தலைமை பொறுப்பில் நியமித்தார் திப்பு சுல்தான். அவருக்கு தளபதியாக பத்ருல் ஜமான்கான் என்பவரும் நியமிக்கப்பட்டார். இத்தகைய சூழலில் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பேடனூரை கைப்பற்ற திண்டுக்கல் மன்னரும் அரவங்குறிச்சி படைகளுடன் திப்பு சுல்தான் மைசூர் நோக்கி சென்றார். அச்சமயத்தில் திண்டுக்கல் அரவங்குறிச்சி கோட்டைகளில் ஆளில்லை என்பதை அறிந்த ஆங்கிலேய கர்னல் லாங் பெரும் படையுடன் திண்டுக்கல் அரவங்குறிச்சி கோட்டைகளை கைப்பற்ற கரூர் வழியாக வந்தார். இது பற்றி அரவங்குறிச்சி கோட்டையில் இருந்த சையது சாயிபுவை தகவல் அறிந்ததும் தாராபுரத்தில் தஞ்சம் புகுந்தார். அதே நேரம் ஆங்கிலேய கர்னல் லாங் படைகள் அரவங்குறிச்சியில் திப்பு சுல்தான் கோட்டையை சூழ்ந்து கொண்டது. அப்போது கோட்டையில் பனிரெண்டு சிப்பாய்கள் மட்டுமே இருந்ததனால் ஆயினும் யுத்தம் தொடங்கியது. இதில் திப்பு சுல்தான் கோட்டை தகர்த்தெறியப்பட்டது. தளபதி பத்ருல் ஜமான் கானும் கொல்லப்பட்டார். பின்னர் ஆங்கிலேய படை திண்டுக்கல் கோட்டையை பிடிக்கச் சென்றது. ஆனால் அரவங்குறிச்சியில் நடந்த யுத்த வரலாற்றில் குறிப்பிடத்தக்க அமைந்ததற்கு ஒரு பின்னணி உள்ளது. ஏனெனில் கோட்டையில் இருந்த திப்பு சுல்தானின் பனிரெண்டு சிப்பாய்களை தோற்கடிக்க நூறு ஆங்கிலேய சிப்பாய்கள் தங்கள் இன்னுயிரை இழக்க நேர்ந்தது. ஆங்கிலேய படையைக் கண்டு அஞ்சாமல் வீரச்செறிவுடன் அவர்கள் போரிட்டனர். அதனால் தான் கர்னல் லாங் ஓய்வு பெற்று இங்கிலாந்து திரும்பியது தனது சுயசரிதையில் அதனை முக்கிய பதிவாக குறிப்பிட்டுள்ளார். அதில் பனிரெண்டு பேரை பிடிக்க நூறு பேரை இழந்த அரவங்குறிச்சி யுத்தம் வீரத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கி இந்தியாவில் அரவங்குறிச்சி மறக்க முடியாத ஊராக இருக்கிறது என்று அவர் வியந்து எழுதியிருந்தார். இதற்கிடையே தனது தாய்மாமன் சையது சாயிபுக்காகவும் தளபதி பத்ருல் ஜமான்கானிற்காகவும் அரவங்குறிச்சியில் நினைவிடம் எழுப்பினார் பின் திப்பு சுல்தான். இந்த நினைவிடமே சையது பாபா தர்காவாக அழைக்கப்படுகிறது. காலப்போக்கில் பள்ளிவாசல் ஒன்றும் அருகிலேயே அமைந்தது. தனது தந்தை நினைவாக திப்பு சுல்தான் ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் அமைந்த ஹைதர் அலி தர்காவும் ஹைதர் அலி தனது அத்தை அம்ருநிஷா பேகத்திற்கும் திண்டுக்கல் பேகாம்பூரில் எழுப்பிய தர்காவும் எத்தகைய கலை நயத்தோடு அமைக்கப்பட்டதோ அதே கலை நயத்தோடு அரவங்குறிச்சி சையது பாபா தர்காவும் அமைந்திருப்பது தனிச்சிறப்பாகும். யுத்தத்தில் வீரம் வெளிப்பட்ட பகுதியான அரவங்குறிச்சி மத நல்லிணக்கத்திற்கும் பெயர் பெற்றதாக விளங்குகிறது. இதில் சையது பாபா தர்காவில் ஆண்டுதோறும் சாதி மத பேதமின்றி கந்தூரியில் அன்னதானம் வழங்கி விழா கொண்டாடப்படுகிறது. ஓர் எடுத்துக்காட்டாக திண்டுக்கல், திருச்சி, மதுரை, கரூர், கோவை, பொள்ளாச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மக்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்ற சையது பாபா தர்காவிற்கு வந்த வண்ணம் உள்ளனர். இவ்வாறு தனி சிறப்பு மிக்க அரவங்குறிச்சியில் மிக பழமை வாய்ந்த காசி விஸ்வநாதர் கோவில், மகா மாரியம்மன் கோவில், பெரிய பள்ளிவாசல், தேவாலயங்கள் உள்ளிட்ட அனைத்து மதத்திற்குமான வழிபாட்டு தலங்களும் உள்ளன.